ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. பரந்தாமனின் அருள் திருநாளாய் ஏகாதசி நல்நாள்தனில் அவன் வடிவாய் வந்தமர்ந்த சிவமகா வாலைச்சித்தனை வாழ்த்த யாம் ராமானுஜன் அகமகிழ்வோடு ஆனந்தம் கொண்டு வந்தமர்ந்தோம். வந்தமர்ந்த நிலைதனில் கண்டுணர்ந்தோம் சிவசபையின் பேராற்றலை வெளியிருந்து கண்டுணர்ந்த நிலையது மாறி ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் வந்தமர்கின்ற பொழுது வருகின்ற ஆற்றலை கண்டுணர்ந்தோம். இவ்வாற்றல் பிரபஞ்சத்தின் மையத்தில் அமர்ந்திருக்கின்ற அருள்நிலை ஆற்றல். அவ்வாற்றலுக்கு இணையான ஓராற்றல் இதுவரை இவ்வளவு எளிதாக எங்கும் கிடைத்தது அல்ல என்ற நிலைதனை எடுத்துரைக்க யாம் அகமகிழ்ந்து நிற்கின்றோம். இவ்வாறு ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றலையும் ஒவ்வொரு மானிடர்களுக்கும் கொடுத்து அகமகிழ்வோடு அழகு பார்க்கின்ற அழகு சித்தனே, உளமாற உம்மை வாழ்த்துகின்றோம். அழகு முருகனாய் அருள் வேலவனாய் அவனுடைய வேல் பகிர்வு நாளினுடைய சுவடது தொடங்கி அதன் இடையில் நடக்கின்ற அருள் ஏகாதசி நன்னாளின் அவன் சுவடும் அவன் வடிவாக இருக்கின்ற உம்முடைய திருச்சுவடும் இன்று இயல்பு நிலைதனில் சிவசபையில் உலா வந்து கொண்டிருக்க பரந்தாமனுடைய பெருநாமம் கொண்டவனாக இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனே, உம்முடைய ஆற்றல் என்று அப்பரந்தாமனின் பேராற்றலாகவே இயல்பு நிலையில் வெளிப்படும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க யாம் அகமகிழ்ந்து நிற்கின்றோம். அவ்வாறு இயல்பு நிலையில் பரந்தாமனின் அருள் ஆற்றல் ஏற்படுமாயின் என்ன நிகழும்? அதன் பயன் என்ன? அதனால் கிடைக்கப் போகின்ற பலன் என்ன? எடுத்துரைக்கின்றோம் ஏடிலிருந்து. பரந்தாமனை நேரில் கண்டால் உங்களுக்கு எவ்வாற்றல் கிடைக்குமோ அவனை கண்டு உணர்ந்து அவனோடு உரையாடி நின்றால் எவ்வாற்றல் கிடைக்கும்? அப்பொழுது உங்களுக்கு ஒரு ஆனந்தம் இருக்குமே, அவ்வானந்தத்தை இன்று உணரலாம். உள்ளத்துக்குள் எவ்வித களங்கமும் அல்லாது சித்தனை பரந்தாமனாக ஏற்றவர்களுக்கு மட்டும் என்ற நிலைதனை இக்கணம் எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு கணங்களினுடைய அருள் ஆற்றலையும் பிரபஞ்ச ஆற்றலாக ஒன்றிணைத்து அப்பிரபஞ்சமே இன்று பேராற்றல் வடிவம் கொண்டு உமக்குள் தஞ்சமடைந்திருக்க, தஞ்சமடைந்த நிலைதனில் நீரே இப்பிரபஞ்சமாய் மாறி நிற்கின்ற அருள் நிகழ்வது சூட்சமத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதன் இயல்பு நிலையது மிக எளிதாக வெளிப்படுகின்ற காலம் அது விரைந்து வருகின்றது. தற்சமயம் அதனுடைய கசிவுதான் இந்நூலும் அங்கு அமர்ந்திருக்கின்ற மற்ற நூல்களும் அதுபோல் சிவசபையில் காணப்படுகின்ற காட்சி நிலைகளும் அனைத்து சீடர்கள் திருநாவிலிருந்து வருகின்ற உயர்ஞான உரைகளும் இவை யாவும் வெறும் கசிவு நிலைகளே என்று யாம் உரைக்கின்றோம். அவ்வாறென்றால் முழு ஆற்றல் வெளிப்படுகின்ற பொழுது எவ்வாறு இருக்கும்? முழு யுகமும் ஒரு கணப்பொழுதில் மாறுகின்ற அருள் நிகழ்வான ஆற்றலாய் அது அமர்ந்திருக்கும். அக்காலமும் விரைந்தோடி வருகின்றன என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற ஏடிலிருந்து வாழ்த்துகின்றோம். ராமானுஜனாய் ஒரு நிலைதனை எடுத்துரைக்க யாம் அகமகிழ்ந்திருக்கின்றோம். சூட்சம நிலை ஆனால் அனைவருக்கும் தெரிய வேண்டிய நிலைதான். இருந்தபொழுதும் அதனை சற்று சூட்சமமாகத்தான் எடுத்துரைக்க முடியும். அவ்வாறு எளிமையாக எடுத்துரைத்தால் அதனை கேட்பவர்களுக்கு கர்வம் ஏறிவிடும் என்ற நிலையினால் அதனை மிக சூட்சமமாக உரைக்கின்றோம். ஒருவன் நவகிரகத்தின் அருளாற்றலை பெற்றவனாக இருந்த பொழுதும் பஞ்சபூதத்துக்குள் அகப்பட்டுதான் ஆக வேண்டும். அவன் பஞ்சபூதத்துக்குள் அகப்பட்டு இருக்கின்ற பொழுது என்ன நிகழும்? பஞ்சபூத ஆற்றல்கள் அவனிடம் குறைகின்ற பொழுது நவகிரகத்தை ஆளுகின்றவனாக இருந்த பொழுதும் அவனுடைய நாடி நரம்பெல்லாம் மாறி நிற்கும், அவையெல்லாம் பிதறி நிற்கும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக நிற்கும். அவ்வாறு இருக்கின்ற பொழுது வெவ்வேறு நிலை கொண்ட ஆற்றல்கள் எல்லாம் உள்வந்து நிற்கும். அவ்வாறு ஒவ்வொருவனும் பஞ்சபூத ஆற்றல்களை உள்ளுக்குள் கிரகிக்க மறந்துவிட்டால் அது மாற்று நிலையாக அமர்ந்துவிடும். அதற்கு உதாரணம்தான் கர்ணன் என்று யாம் உரைக்கின்றோம். சூரியனின் அருள் வடிவாய் வந்தமர்ந்தவனுக்கு நிகழ்ந்த நிலையை உங்களுக்கு யாம் மீண்டும் உரைக்க வேண்டிய நிலையல்ல, தெரிந்த நிலையே. அவனும் வதம் செய்யப்பட்டான், அவனும் அழிக்கப்பட்டான். காரணம் என்ன? அவனிடம் நவகிரகத்தின் ஆற்றல் அது இருந்தது. ஆனால் பஞ்சபூத ஆற்றலை அவனால் உட்கிரகித்து அவனுடைய ஆற்றலை பெருக்கிக் கொள்ள இயலா நிலைதனில் அமர்ந்த ஒரு சூட்சமில்லை என்று யாம் உரைத்து, அதேபோல் பஞ்ச பாண்டவர்களும் தமக்குள் பஞ்சபூத ஆற்றல்களை உட்கிரகிக்க முதலில் தவறிய நிலையினாலேயே அவர்கள் சூதாட்டத்தில் தோற்று நாடு கடத்தப்பட வேண்டிய நிலையாக மாறி நின்றது. ஓடி ஒளிய வேண்டிய நிலை இருந்தது. அவர்களுக்குள் பஞ்சபூத ஆற்றல் குறைகின்ற பொழுது நவகிரக ஆற்றல் அதிகமாக சென்று அவர்களை நவகிரக பிடியில் வனவாசம் பூண வைத்தது.
பின்பு அவர்கள் தவயோக நிலை சிவயோக நிலையை எல்லாம் கண்டுணர்ந்து பரந்தாமனினால் அருள் வடிவாக கிருஷ்ணனின் அருள் வழிகாட்டலின்படி வழிகாட்டப்பட்டு அவர்கள் தவ ஆற்றலை பெருக்கிக் கொள்கின்ற பொழுது பஞ்ச பாண்டவர்களும் பஞ்சபூத வடிவாக மாறி நின்றார்கள். நிற்கின்ற பொழுது அவர்களை வெல்ல எவரும் இல்லாது இருக்க நவகிரகத்தின் முழு ஆற்றலை பெற்றவ எதிர்நிலையில் இருந்தவர்கள் எதிரிகள் கூட இவர்கள் ஆற்றல் முன்பு மண்டியிட்டு மாண்டுதான் சென்றார்கள். அதன் பின்பு என்ன நடந்தது? வென்றார்கள், போரில் வென்றார்கள், புண்ணியத்தை நிலைநாட்டினார்கள். ஆனால் மீண்டும் தவநிலையில் அமர்ந்து உயர் ஆற்றலை தக்க வைத்து கொள்ள தவறிய நிலையினால் அவர்களும் மாண்டுதான் சென்றார்கள். இவ்வாறு இருக்க பஞ்சபூத ஆற்றல்களை உள்ளுக்குள் ஒரு மானிடன் நல் குரு வழிகாட்டலின்படியோ அல்லது சூட்சம குருக்களினுடைய அருள் வடிவாக இருக்கின்ற ஏடு நிலைகளின் வழியாக கற்றுணர்ந்தோ தமக்குள் அவ்வாற்றலை கிரகித்து கொள்வானாயின் அவனை நவகிரகங்களும் ஏதும் செய்யாது தீண்டாது அமர்ந்திருக்கும். அந்நிலையை இன்று இப்பூ உலக கலியுகமதில் செய்வது மிக கடின நிலை, அரிய நிலை. எனவேதான் சிவமகா வாலை சித்தன் இன்று அவ்வாற்றலை மிக எளிதாக தம்மை நாடுகின்ற அனைத்து கலிமாந்தர்களுக்கும் கொடுத்து நவகிரகங்களை மூன்றடிதான் தள்ள வைத்து அமர வைத்திருக்க முடிகின்றது. ஏனென்றால் கோடான கோடி மனிதர்களை இக்கலியுகமதில் அவர்களை தேற்றி ஏற்ற வேண்டிய நிலை இருக்கின்றது. உயர்ஞான படியில் என்கின்ற பொழுது அனைவரையும் இவன் 11,000 யுகம் செய்த தவ நிலை ஆற்றலினால் மூன்றடிதான் தள்ளி வைக்க முடியும் என்றால் இந்நிலையை பயன்படுத்தி கொண்டு ஒவ்வொரு சீடனும் சித்தனும் உயர்நிலை கொண்ட பிரபஞ்ச ஆற்றலை தமக்குள் கிரகித்து பஞ்சபூத ஆற்றல்களை சவிசமமாக நமக்குள் வைத்துக்கொண்டு தமக்குள் வைத்துக்கொண்டு வலம் வருகின்ற பொழுது நிரந்தரமாக நவகிரகங்களின் பிடியிலிருந்து விடுபட்டு பிரபஞ்சமாக வலம் வரலாம் என்ற ஒரு சூட்சம நிலை இதனை எடுத்துரைக்க வைத்தவனே இந்நிலையினால் என்ன நிகழும் என்ற அந்நிலையை மட்டும்தான் யாம் உரைக்காமல் செல்கின்றோம். ஏனென்றால் பிரபஞ்ச ஆற்றலை உள்ளுக்குள் ஒருவன் கிரகித்து கொண்டிருக்கின்ற பொழுது அவன் ஆற்றல் பிரபஞ்ச ஆற்றலாக மாறியிருந்தால் அது சிவ ஆற்றலாக மாறியிருக்கும். சிவாற்றலுக்கு நிகரான ஆற்றலை ஒரு மானிடன் பெற்றுவிட்டால் என்ன நிகழும்? அதனை சரியான பணிவு சரணாகதி இருக்குமாயின் அவன் உயர்நிலை கொண்டவனாக உயர் ஆத்மாவாக சிரஞ்சீவியாக வாழலாம் என்ற நிலை அது இருக்கும் என்பதே சூட்சம நிலை. எனவேதான் இதனுடைய எதிர்நிலையை மட்டும் யாம் உரைக்காது இருக்கின்றோம்.
எனவே ஒவ்வொரு சீடர்களும் சிவசபையினில் இருந்து கொடுக்கப்பட்ட அருள் வரமான நவகிரகங்களை 3 அடி தள்ளி நிற்கின்ற அருள் வரத்தை பயன்படுத்தி கொண்டு ஒவ்வொருவரும் தமக்கு கிடைக்கின்ற சமயமாவது ஒரு நாளுக்கு ஒரு முறை முதலில் கால் நாளிகையாவது தவமிருங்கள். பின்பு அது அரை நாளிகையாக மாறும். பின்பு அது ஒரு நாளிகையாக, முக்கால் நாளிகையாக மாறி நின்று பின்பு நீங்கள் ஒரு சாம நிலைதனில் எவரும் ஏன் சிவமகா வாலை சித்தனே வந்து அழைத்தால் கூட காதில் விழாதவாறு அமர்ந்திருக்கின்ற உயர் தவநிலை கொண்ட சமாதி நிலைக்கு செல்கின்றவாறு உயர் சூட்சம ஆற்றல் உங்களுக்குள் பெருகி வந்து அமர்ந்திருக்கும். அந்நிலைக்கு உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். பிரபஞ்ச ஆற்றலை உட்கிரகித்து கொள்ள மிக எளிய வழியாக நவகிரகங்களையும் விளக்கியாயிற்று. இனி தவம் மட்டும் மேற்கொள்ளுங்கள், பிரபஞ்ச ஆற்றல் உள் வந்துவிடும். பின்பு பிரபஞ்சமாக மாறிவிடலாம், பிறவா நிலைதனை அடைந்து விடலாம் என்ற சூட்சம நிலைதனை மிக அன்பு கொண்டு கனிவு கொண்டு இன்று உம் சீடர்களுக்காக எடுத்துரைக்க வைத்தவனே, அகமாறு உம்மை வாழ்த்தி அமர்ந்து பேராற்றல் கொண்ட பெருங்கருணை வடிவமாக இன்று யுகமாற்றம் வந்தவனே, உம்மை பரந்தாமனின் திருப்பாதங்களாக உமது பாதங்களை நினைத்து அதன் அடிவணங்கி இன்று அமர்கின்றோம் யாம் ராமானுஜன். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.